ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானன் செய்யும் அணி நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வீக்லி ராசி பலன், அதாவது வார ராசி பலன்கள் ஜூலை 6 முதல் ஜூலை 12 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஜூலை 10ஆம் தேதி உங்களுக்கு பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் இப்பொழுது எங்கே இருக்கிறார் அப்படின்னா 7ஆம் இடமான மிதுனத்தில் அமர்ந்து தன்னுடைய வீடை தனுசுவை பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு ராசியும் தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். அது மட்டுமா, இந்த குரு பகவான் ஒரு ராசிக்கு கோச்சாரத்தில் 5, அதாவது 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ 7ஆம் இடத்துல குரு இருக்காருன்னு சொன்னால் சிறப்பு. 7ங்கிறது மனைவி, கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது ஒருமித்த கருத்தோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணம். நண்பர்கள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவாக உறுதுணையாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் கூட்டாளிகளும் உங்களுக்கு ஆதரவோடு செயல்பட்டு கூட்டு தொழில் சிறந்து விளங்கக்கூடிய தருணமாகத்தான் இது விளங்குகிறது. இப்போ 7ஆம் இடம் குரு போயிட்டது எந்த அளவுக்கு ஒரு நல்லது செய்து பாருங்க அப்படின்னு சொல்லணும். இதையும் தாண்டி குரு பார்வை கோடி நன்மை. குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார். 3ஆம் இடத்தை ராகு இருந்த போதிலும் 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ முக்கியமான இடங்களை குரு பார்க்கிறார். ராகு 3ல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு, அதுவும் குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லணும்.
இப்படி புத பகவான் எடுத்துட்டிங்கன்னா 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த தனம்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தாலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு 4இல் இருப்பது சரியல்ல. அப்போ வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானுக்கு தனி சந்நிதியாக இருக்கிற கோயிலாக தேர்ந்தெடுத்து தலைக்கு வர்றது தலைப்பாயில போகுங்க. அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமத்தில் பாதி அர்த்தாஷ்டமம், 4இல் சனி. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இதையும் தாண்டி படிக்கிற பிள்ளைகள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சின்சியராக படித்தா தான் மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும், இல்லைன்னா மார்க்கு எதிர்பார்க்க முடியாது. 4ஆம் இடம் சுகஸ்தானம். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று இருக்குது, ஒதுக்கி வச்சுருப்பீங்க. ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு ஒரு 1000மோ 2000மோ ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது பார்த்தா ஒரே வாரத்தில் காலி ஆகிடும். இப்போ எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு, ப்ளம்பிங் ஒர்க்கு குழா உடஞ்சி போச்சு அப்படின்னு இதெல்லாம் செய்ய வேண்டிய எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது தான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த காலகட்டம், இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா? ரொம்ப சிறப்பாக இருக்கும். 3ஆம் இடத்துல ராகு இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில். பிரம்மாண்ட நாயகன்னு பேர் அவருக்கு. அவர் போய் 3ஆம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் கண்டிப்பாக எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதுவும் 3, 6, 11 ராகு கேதுக்கள் அமர்ணுங்க, அற்புதமான பலனை தரும். அதுவும் குரு பார்த்த இன்னும் பழம் நழுவி பாலில் விழுந்த கதை தான். அப்போது சனி பகவானை தவிர உங்களுக்கு மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஒரு பொருட்டல்லன்னே எடுத்துக்கலாம். மற்ற கிரகங்கள் சிறப்பாக இருக்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, Electrical, electronical goods, computer, laptop போன்ற கருவிகள் பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு அற்புதமான நேரம். வெளிநாடு போகணும்னு விரும்பக்கூடிய தனு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அற்புதமான நேரம் உருவாகிறது. நீங்கள் அழகாக வெளிநாடு போகலாம். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லணும். 9ஆம் இடத்துல செவ்வாயும் இருக்கார், கேதுவும் இருக்கார். இதனுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், தந்தைக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, தந்தையினுடைய தொழில் பின்னடைவுகள் கூட வரலாம். மற்றபடி ஆன்மீக பயணமாக வெளியூர் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய நிலை இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்குறார். மேலாமின்னிக்கையெல்லாம் வேலை பார்க்க முடியாது. அது அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், இல்லை சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, மேலாமின்னிக்கையெல்லாம் வேலை பார்க்க முடியாது. அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும். அப்போ இன்புட்டு அதிகமாக இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். இப்போ தனியார் தொழில், சொந்த தொழில் பண்ணுறீங்க, 8 ஹவர்னு 10 ஹவர் வேலை பார்க்குறீங்கன்னா அப்போ அதுக்கு தகுந்த வருமானம் கண்டிப்பாக வரத்தானே வரும். இப்போ அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, சலுகைகள் கிடைக்கும், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ 11ஆம் இடம் எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் லாபமயம். அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அற்புதமான நேரம். தொழிலில் அமோக வளர்ச்சி இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லணும். குரு சந்திர யோகம் வார வார ஆரம்பத்தில் சந்திரனை குரு பார்க்கிறார், மிக மிக சிறப்பு. அதுக்கப்புறம் தன்னுடைய வீட்லேயும் சந்திரன் இருக்கார். ஸோ இப்படி அதிகப்படியான சந்திரனுடைய அதாவது குரு பார்வையிடுவதால் சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு எல்லாம் லாபமயம், எண்ணிய செயல் ஈடேறுதல் அப்படின்னு சொல்லணும். சனி பகவான் சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். சுக்கிரன் பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் பெண்களுக்கு இடர்பாடுகள் வரும், அதிகப்படியான டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு அரசு உத்தியோகம், தனியார் துறை, பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி இதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். இந்த தனுராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் யோகமான ஒரு வாரம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.